तुम्हारा बेस्ट फ्रेंड कौन है? नहीं।
Rahul Gandhi இன் Bharat Jodo Yatra பாஜகவை பயத்துக்குள்ளாக்கி வருகிறது. நாளுக்கு நாள் ராகுலுக்கு திரளும் கூட்டமும் பெருகும் ஆதரவும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் Congress உக்கு வாக்குகளாக மாறலாம் என்பதால் பாஜக பீதிக்குள்ளாகியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியின் அவலங்களை ஊர் ஊராக சென்று அங்குள்ள மக்களிடம் எடுத்துரைப்பதோடு பாஜகவிடம் இருந்து மக்களுக்கு நியாயம் கேட்கும் யாத்திரையாக Bharat Jodo நியாய யாத்திரை வடிவமைக்கப்பட்டுள்ளது. Rahul Gandhi தலைமையேற்று நடத்தி வருகிறார். Rahul Gandhi க்கு ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், ஏன் குழந்தைகள் உட்பட தங்களது ஆதரவை நல்கி வருகின்றனர். இந்நிலையில் யாத்திரையின் போது நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு இணையத்தில் வைரலாகி வருகிறது. யாத்திரை வாகனத்தில் அமர்ந்திருந்த ராகுலிடம் குழந்தை ஒன்று கொடுக்கப்பட்டது. அப்போது ராகுல், இங்க பாரு, உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு என அந்த குழந்தையிடம் கேட்க, குழந்தை Rahul Gandhi யை பார்க்கிறது. உடனே Rahul Gandhi, நானா உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என கேட்கிறார். அதற்கு குழந்தை ஆமோதிப்பாய் ஆம் என தலையசைக்கிறது. உடனே Rahul Gandhi, சரி, எனக்கு அப்புறம் உனக்கு யாரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் என கேட்க, அதற்கு அந்த குழந்தை அதுவும் நீங்க தான் என்கிறது. ராகுலுக்கும் சிறு குழந்தைக்கும் இடையே நடந்த இந்த சுவாரஸ்யமான உரையாடல் அருகாமையில் இருந்தவர்களிடையே சிரிப்பலையை ஏற்படுத்தியது.